பிரசித்தி பெற்ற பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டுமல்லாது ஆந்திரா, கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வைகாசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும், பொதுமக்கள் நோய் நொடியின்றி வாழவும் நூற்றி எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் குத்துவிளக்கை ஏற்றி குங்குமம், மலர்களால் அர்ச்சனை செய்து அம்மனை வழிபட்டனர். முன்னதாக மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ பவானி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் வெள்ளி காப்பு அலங்காரத்தில் கோவிலில் மூன்று முறை சுற்றி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோவிலில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
Yeah.